அன்னை மண்ணில் அன்னை தமிழ் சக்தி கோஷம் முழங்குதம்மா, வீரமா காளியம்மன் வரம் பெறுகுதம்மா.
போதும் போதும் விட்டா பாருங்க.
இந்த கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் நடக்குது, இது எத்தனை வருஷமா இருக்கிறதுன்றத அவங்கள்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நாங்கள் வந்து எடப்பாடி, சேலம் மாவட்டம் எடப்பாடி பரவ மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து பூசாரி வைக்கிறோம். தலைமுறை தலைமுறையாக இங்கே கரை எடுக்கிறதுக்கு ஆண்டுதோறும் வருவோம். வந்து இந்த மயான கொள்ளை, அந்த கரை எடுக்கிறது இதெல்லாம் இருந்து ஒரு அஞ்சு நாளைக்கு இருந்து பண்டிகை சிறப்பாக முடிச்சுட்டு போவோம். இப்போ நேற்று நைட்டு இப்போ பேய் ஓட்டுறது, இந்த ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக வர மக்களுடைய பில்லி சூனியம் போக்குறது, இல்லை இந்த பெரியாயி அம்மா வந்து கும்பிட்டா நல்லபடியாக நடக்குன்னு ஒரு ஐதீகத்தில் வந்து வந்து பண்ணுறாங்க.
இது எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்குன்றது?
இது தலைமுறை தலைமுறையாக வராங்க. ஒரு நூறு இரநூறு வருஷம் மேலே இருக்கும்.
இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு மேல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் வந்து இங்கேருந்து எடப்பாடி சேலம் மாவட்டம் மஞ்சமலைக்கு போயிட்டோம்னால அந்த உரிமை வந்து எங்களுக்கு இருக்கிறனால பங்காளி தான் படைக்கிறாங்க. நான் கரை எடுக்க உரிமைகளும் வந்து கரை எடுத்து படைச்சிட்டு போயிடுவோம்.
இந்த கோவிலோடைய மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடந்திருக்கு, இந்த மாதிரி சிறப்புகள்லாம்?
இல்லை, வேண்டுதலை வந்து வச்சுட்டு ஜடா வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க, முடி எடுக்கிறாங்க. அவங்க வேண்டுதலை என்ன வருதோ அது பலிக்குது. அவங்க மனசில் என்ன நினைக்கி வராங்களோ அது நல்லபடியாக நடக்குதுங்க. அதோட இது ஐதீகமாக இருக்குது.
இந்த வருஷம் கரகம், அடுத்த வருஷம் அகமுடையருங்கிறவங்க, அடுத்த வருஷம் அவங்களுக்கு ஒரு கரகம். ரெண்டு பேரும் இணைஞ்சி திருவிழா நடத்துகிறோம். திருவிழா பொது.
கிட்டத்தட்ட நவாப்பு காலத்திலிருந்து இப்போ மன்னர்கள் ஆட்சியில் நவாப்பு காலத்தில் வந்துங்க நம்ம சமுதாய மீனவ சமுதாயத்தை அப்போ எல்லாம் நம்மளெல்லாம் அடித்து இப்போ பஞ்சம் பழைக்கிறதுக்காக எடப்பாடி போனதுங்க. அங்கே பஞ்சம் பழைச்சிட்டு காலகாலமாக இங்கே நாங்கள் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் நாளாக நாளாக வளர்ச்சி ஆக ஆக கொஞ்சம் டச் விட்டு போக ஒரு குடும்பமாக வந்து வந்து கரகம் எடுத்துகிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் கோயிலுக்கு எடப்பாடி வந்து ஸ்ரீ பருவராஜகுலம் மகா ஜனங்களில் பூசாரி குடும்பத்தாரில் நாங்கள் வந்து கரகம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. வந்து கரகம் எடுக்கும்போது எங்கள் குடும்பம் சிலு சிலுப்பாக இருக்கிறது. பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆகிறது, புத்திர பாக்கி இல்லாத புத்திர பாக்கி உருவாகுது. அதனால் மேல்மேலும் இந்த அம்மனை தரிசனம் பண்ண பண்ண நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம், வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி எல்லாமே அம்பாள் நமக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குறா. அதனால் அவளை எல்லாரும் வழிபடணும்னு மனசார வேண்டிக்கிறோங்க.
இந்த கோயிலோடைய அவரை வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு மசான அவரை கொடுத்தா குழந்தை இருக்குங்கிறத காலங்காலமாக நம்பிக்கை. அது மாதிரி குழந்தை இருக்குது. பேசுமணி கொடுத்தா ஓசமணி வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டு அவரை வெறும் வயிற்றுல சாப்பிடுவாங்க கிழக்கு பார்த்து. அதுபடி குழந்தை ஒரே வருஷம் இருக்கும், மூணு வருஷத்துக்குள்ளே இருக்கும். அவங்க வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றிடுவாங்க. அதுதான் இப்போ இந்த நிகழ்ச்சி. இப்போ மயான கொள்ளை குழந்தைக்காகத்தான் அந்த மயான கொள்ளை அவரை. ஆமாம், உலகமே. நாளைக்கு தேர். இன்னைக்கு வந்து ஒன்பதாம் நாள், பத்தாம் நாள் தேர். திருக்கல்யாணம் நின்று போச்சு. திருக்கல்யாணம் முடிஞ்சுதான் தேர் அம்மா வ வலம் வருவாங்க. அந்த திருக்கல்யாணம் முடிஞ்சு தேர் வலம் வந்து அதுக்கப்புறம் பதினொன்றாம் நாள் மஞ்சள் நீர் முடிஞ்சு சத்திகரகம் பானையங்காலுக்கு போயிடும். அப்போ விழா முடிச்சுட்டு அங்கே எடப்பாடிக்கு நாங்கள் போயிடுவோம். இங்கே எங்கள் பங்காளி பார்த்துக்குவாங்க, மாமா சின்ன இருக்காங்க, அவங்களும் பார்த்துக்கிறாங்க. தேர் நாலு டு அஞ்சு. ஏ பாருங்க, இந்த மாதிரி லிங்கம் லிங்கம் கட்டி தான் அம்பாளுக்கு தொட்டு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுறது, கரகம் எடுக்கிறது, பட்டம் கட்டி எடுக்கிறது. இங்கே எடப்பாடி இருக்கிறது மலையனூர் அதே மாதிரி இருக்குது. இங்கே என்ன வந்து கட்ட மாட்டேங்கிறாங்க. கட்டணும் கட்டாயம். லிங்க பூஜை தான் அம்பாளுக்கு அந்த லிங்கத்தை பார்க்கும் தீபார்த்தனை பண்ணும்போது. எங்க அவங்க பெரிய சுவாமி தீபார்த்தனை பண்ணும்போது இதை பாரு லிங்கம் லிங்காயத்து சித்தர் முறைப்படி அடக்கம் செய்யறது எங்களுது. இந்த பட்டம் கட்டி ஒரு பூநூல் போட்டுரு, அவர் தான் பட்டம் கட்டுறது சமுதாயத்தில் பொதுவில் பட்டம் கட்டுறது. அது முறைப்படி அபிஷேகம் பண்ணி அவருக்கு பட்டம் கட்டி எல்லா ஊருக்கும் அன்னதானம் செஞ்சு அவர் கரம் எடுக்க ஒப்பிக்கிறது. அந்த முறைப்படி செய்கிறவங்க தான் அந்த கரம் எடுப்பாங்க. இவங்க சிவ தீட்சை வாங்கினவங்க பக்க பூசாரியாக இருப்பாங்க.
சித்தலூர்னு ஏன் வந்துச்சு, எதுக்காக வந்துச்சு, இந்த ஊருக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு, அந்த பேருக்கான என்ன இந்த இடத்துல சிறப்பாக இருக்குன்றத அந்த அவங்கள சார்ந்தவங்கள்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சித்தலூருங்கிறது சித்தலூர் வழி வந்து கோயில் அமைச்சது. பனைங்கலங்காயிலிருந்து பிரிஞ்சு வந்தது. அவங்க அந்த கோயில் அவங்களுதுன்ட்டாங்க. கபாலம் பெரம்பு வந்து நம்ம பூசாரி இங்கே வச்சு ஒளி பெருகிருச்சு. பனைங்கலங்காய் திருவிழா நின்றுச்சு. திரு சித்தர்கள் வந்து கபால மந்திரம் உரைச்சிருக்கிறாங்க. அது இன்னும் வாய்மொழியாக நம்ம சித்தலூர்காரங்க சித்தர் வாய்மொழி பேசுறதாக ஐதீகமாக. லட்சுமி செட்டியார்னு சென்னையில் இருக்கிறவர் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டில் கால் போட்டு குடமுழக்கு செய்யறதுக்கு கால் போடும்போது கபால மந்திரங்களை அவர் கடைசி பக்கங்களை போட்டு விளக்கம் உரை கொடுத்தாரு. கபாலத்துக்கு மந்திரம் சித்தர்கள் உரை உரையாற்றியது அப்படின்னு அவர் போட்டிருந்தாரு. அந்த நூல் பூசாரிங்கிட்டே இருக்கு. வந்து பா பானைங்காலங்காயின்னு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்கு இந்தாண்ட இருக்கு. அங்கேருந்து வந்தது தான் சித்தலூர் அங்காள பரமேஸ்வரர்.
இன்னைக்கு வந்து இவ்வளோ சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த மசானா கொள்ளை எதுக்காக நடக்குது, அதுவும் இல்லாத இந்த கோயிலுக்குள்ளார எதுக்கு இவ்வளோ காணிக்கை கட்டியிருக்காங்க, குழந்தை வச்ச மாதிரி எதுக்கு இந்த சாமி அம்மா உட்காந்துருக்குறாங்க, என்ன இங்க இதனால என்ன பலன் மக்களுக்கு அப்படின்றத அந்த கோயிலை சார்ந்தவங்க இங்க வந்து அருள் வாக்கு சொல்றாங்க. அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சித்தலூர் சித்தலூர் கோயில் அங்காள பரமேஸ்வரி சக்தி வாய்ந்த கோயில். இந்த இடத்துல வந்து மயான கொள்ளை, அதில் வந்து மயான கொள்ளையில் வந்து கலந்துக்கிட்டு கொட்டை எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அதே பிரகாரம்
என்ன அது என்ன கொடுப்பாங்க? இப்ப நீங்க சொன்னீங்க மயான கொள்ளையில அது என்ன தராங்க?
மயா மொசக்கொட்டை சூற விடுற கொட்டை தருவாங்க. அது வாங்கி சாப்பிட்டா குழந்த இருக்கும். திருப்பி வந்து இந்த யானை கட்டி போகிறது வந்து குழந்தை இல்லாதவங்க யானை கட்டி போகிறது. அந்த குழந்தை இறந்ததுக்கும் பிறகு தொட்டில் ஏ சிலை மாதிரி செய்து கொண்டாந்து வச்சிருப்பா, வச்சுட்டு செலுத்திட்டு போவாங்க. இது சித்தலூர். இங்கே அருள்வாக்கு இருபத்தி எட்டு வருஷமாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சக்தி வாய்ந்த கோயில். மலையனூரில் வந்து அம்மா மட்டும் இருக்காங்க. சித்தலூர் எல்லையில் கணவன் மனைவியோட சக்தி வாழ்ந்து இருக்காங்க. சொன்னா சொன்னபடி நடக்கும். இந்த இடத்துல எந்த ம மக்கள் வந்து எந்த கோரிக்கை வச்சாலும் இந்த நிறைவேறும். அந்த அம்மா நிறைவேற்றி தருவாங்க. இப்படிக்கு சித்தலூர்.
கோவிலோட சிறப்புன்றது இந்த மொச்ச கொட்டை தான். இதுதான் குழந்தை வரம் கொடுக்கும்னு சொல்லிட்டு இந்த கோவிலோட ஐதீகமே தான்.
கோயிலில் வந்து அன்னதான குழு இவங்க வந்து அன்னதானம் போட்டிருந்தாங்க. அவங்கள்ட்ட என்ன வேண்டிக்கிட்டு போடுறாங்க?
நாங்கள் கள்ளக்குறிச்சி நகை தொழிலாளர் விஸ்வகர்மா சங்கத்தை சேர்ந்தவங்க எல்லாரும். எங்கள் நண்பர், எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் அண்ணன் எல்லாருமே ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் நாங்கள் எல்லாரும். போன வருஷம் ஏற்கனவே இங்கே வந்து அன்னதானம் செஞ்சோம், நல்லா சிறப்பாக செஞ்சோம். அதை விட இந்த வருஷம் நிறையா செய்யணும்னு சொல்லிட்டு இந்த வருஷம் செஞ்சுருக்கோம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் சிறப்பாக தான் செஞ்சுருக்கோம். அடுத்த வருஷம் இதை விட சிறப்பாக செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சித்தலூரில் மயான கொள்ளை சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க.
அதை தொடர்ந்து முதல் வருஷமாக நாங்கள் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூட்டம் அதிகமாக இருந்ததுனால போன வருஷம் ரெண்டு சிப்பம் செஞ்ச டைமில் இந்த டைம் அஞ்சு சிப்பமாக செஞ்சோம். வந்து நாங்கள் சாப்பாடு கொடுக்கும்போது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ கூட்டம், எல்லாம் மக்கள் வயிறார சாப்பிட்டாங்க. அது மாதிரி நாங்களும் எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தோம்.
நீங்க நகை தொழிலாளிலேருந்து செய்யறேன்னு சொன்னீங்க, ஏதாவது வேண்டுதலா செய்றீங்களா இல்ல மக்களுக்கு சேவையா செய்றீங்களா?
ஆமா, மக்களுக்கு சேவையும் செய்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நலம் பெற்று நல்ல வளமுடன் வாழணும். ஆத்தா பெரியாயி எல்லாத்துக்கும் நல்ல வாழ்வு தரணும் அப்படின்னு வேண்டி அருண்டி கேட்டுக்கிறேன்.